السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. قال النبي صلى الله عليه وسلم: كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تزهد في الدنيا وتذكر الآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரும்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஐம்பத்தி ஒன்பதாவது சூறாவின் பத்தாவது திருவசனத்தில் சொல்வான், வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம் யகூலூன்.
முன்னோர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு, அவர்கள் இறந்ததற்கு பிறகு பின்னால் இருக்கக்கூடிய நல்லவர்கள் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். அவர்கள் நம் உறவுகளாக, அவர்கள் நம் பெற்றோர்களாக, அவர்கள் நம் அண்ணன் தம்பிகளாக மட்டுமல்ல, யாரெல்லாம் ஈமானிய சொந்தங்களாக இறந்து போனார்களோ, யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்களாக இறந்து போனார்களோ அவர்களுக்காக பின்னால் வந்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் இரு கரமேந்தி துஆ செய்வார்கள். ரப்பனா இக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், யாரெல்லாம் எங்களுக்கு முன்பு ஈமானோடு வஃபாத்தானார்களோ இறந்தார்களோ அவர்களுடைய பாவங்களையும் யா அல்லாஹ் மன்னிப்பாயாக என்று பின்னால் வருபவர்கள் முன்னால் சென்றவர்களுக்காக துஆ செய்வார்களே, அவர்கள் நல்லவர்கள். வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, யா அல்லாஹ் எந்த ஈமான் கொண்ட நல்லவர்கள் விஷயத்திலும் குரோதத்தை எங்களுடைய கல்புகளில் நீ போட்டு விடாதே யா அல்லாஹ். ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக நீ அருளுள்ளவனாக இருக்கிறாய் என்று அவர்கள் துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நல்லவர்களுடைய அடையாளங்களை சொல்லி காட்டுகிறார். நமக்கும் நமக்கு முன்னால் இறந்தவர்களுக்கும் மத்தியில் எப்போது ரூஹு பிரிகிறதோ உயிர் பிரிகிறதோ அதோடு எல்லா தொடர்பும் முற்று பெற்று விட்டது. அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் எந்த தொடர்பும் இல்லை என்பதல்ல மார்க்கம் சொல்கிற வழிமுறை. நாம் மௌத்தா போகும் வரை நமக்கு முன்னால் இறந்தவர்களோடு நமக்கு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. நாம் நமக்கு முன்னால் சென்றவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய பாவ மன்னிப்பாக பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார் அல்லாஹ். இப்னு மாஜாவின் ஒரு அறிவிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபறுகளை ஜியாரத் செய்வதை விட்டு உங்களை நான் தடுத்திருந்தேன். ஒரு காலத்தில், ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் சிலை வணங்கிகளாக உருவ வணங்கிகளாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாற்றி அவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு ஆரம்பத்தில் தடுத்திருந்த அந்த தடையை பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீக்கிவிட்டு சொன்னார்கள், குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை ஜியாரத் செய்ய வேண்டாம் என்று உங்களை நான் தடுத்திருந்தேன். ஃபஸூருஹா, இப்போது நீங்கள் கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள். கபர்களை ஜியாரத் செய்வது, இறந்தவர்களை போய் அவர்களுக்காக துஆவுக்காக இடங்களுக்கு செல்வது, இது குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய தொடரில் சொல்கிறார்கள், ஃபஇன்னஹா துஸஹது ஃபித் துன்யா. நீங்கள் எந்த அளவுக்கு கபரிஸ்தானுக்கு போகும் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ, சில பேர் வந்து ஜனாசாவுக்கு பின்னாடி கபரிஸ்தான் போறதுக்கு கூட பயப்படுவாங்க. போனா போன இடத்துல ஏதாவது தொட்டுக்குமோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எந்த அளவுக்கு கபரிஸ்தானுக்கு போவதை வளமையாக்குவீர்களோ, ஜியாரத்தை வளமையாக்குவீர்களோ, அந்த அளவுக்கு மறுமை சிந்தனை, மரண சிந்தனை உங்கள் உள்ளத்தில் இருக்கும். நீங்கள் உலகத்தினுடைய ஆசாபாசங்களிலிருந்து வெளியாகுவீர்கள். ஃபஇன்னஹா துஸஹது ஃபித் துன்யா. அடச்ச, ஒரு நாளைக்கு நம்மளும் இங்க தானே வரப்போறோம், இங்க வந்துட்டா எந்த இதுவும் கிடையாது, இதுக்கா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை அடிச்சு அவனை மேய்ச்சி இவனை அநியாயமா சுரண்டி இதெல்லாம் இதுக்கா செய்யற என்கிற எண்ணங்கள் நீங்கள் கபறுகளுக்கு செல்ல செல்ல, ஜியாரத்திற்கு செல்ல செல்ல இந்த உலகத்தினுடைய பற்றற்ற நிலை உங்களுக்கு உருவாகும். வதுதக்கருல் ஆஹிரா, அது மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். எனவே நீங்கள் ஜியாரத்தை செய்யுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஜாரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி, தன்னுடைய தாயின் கபருக்கு, தன்னுடைய தாய் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கபருக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். ஃபபக்கா வ அபுகா மன் ஹவுலஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயை நினைத்து நினைத்து, தன் தாயினுடைய தன் தாய் தனக்காக செய்த எல்லா விஷயங்களையும் நினைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். வ அபுகா மன் ஹவுலஹு, நபிகளாருடைய அழுகை சுற்றி இருந்தவர்களையும் அழச் செய்தது. சுத்தி இருந்தவங்க அழுகணும்னு அவசியம் இல்லை. நபிகளாருடைய அழுகை ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அழுதாங்கன்னா சுத்தி இருப்பவங்களும் அவங்கள பார்த்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. வ அபுகா மன் ஹவுலஹு. அப்பதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஸ்தஅதன்துஹு ஃபி அன் அஸூர கப்ரஹா, என்னுடைய தாயினுடைய கபரை நான் ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டேன். ஃபஅதின் லீ, அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுத்தான். ஃபஸூரு அல் குபூர, எனவே கபர்களுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள். ஃபஇன்னஹா துதக்கருல் மௌத்த, காரணம் அப்படி ஜியாரத்து செய்வது மௌத்தினுடைய மரணத்துடைய சிந்தனையை உங்களுக்கு அதிகப்படுத்தும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஹம்மது பின் நுஅமான் என்கிற சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவராக, மன் ஸார கபர அபவைஹி அவ் அகதிஹிமா ஃபீ குல்லி ஜும்அத்தின் குஃபிர லஹு வ குதிப பர்ரா. பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ். யார் தன்னுடைய பெற்றோர்களில் இருவர் தன்னை விட்டு வஃபாத் ஆயிட்டாங்க, அல்லது ஒருவர் தன்னை விட்டு வஃபாத் ஆயிட்டார், அத்தாவோ அம்மாவோ இறந்துட்டாங்க. அத்தா அம்மா இறந்த அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த கபருக்கு ஃபீ குல்லி ஜும்அத்தின் ஒவ்வொரு வாரமும் சென்று ஜியாரத் செய்கிற வழமை உள்ளவராக இருப்பாரோ, குஃபிர லஹு, அவருக்கு இவர் பாவங்கள் மன்னிக்கப்படும். இவர் தன்னுடைய தாய் தந்தையை மறக்காம, தன்னுடைய பெற்றோரை மறக்காம, அவங்க தனக்கு செய்த உபகாரங்களை மறக்காம, அவர்களுக்காக இவர் இஸ்திக்ஃபார் கேட்க கேட்க இவர் பாவங்கள் மன்னிக்கப்படும். குத்திப பர்ரா, அவர் நல்லவர் கூட்டத்தில் எழுதப்படுவார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இறந்து போனவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு நாம் இறந்து போகும் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு மூத்து வர வரைக்கும் அவங்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு. நாம மூத்தா போன பிறகு யார் ஹயாத்தா இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு தொடர்கிறது. இறந்ததோடு கொண்டு போய் மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டதோடு அவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு முடிஞ்சு போச்சு. ஏன் இது அவசியம் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, ஜியாரத் என்பது இறந்தவர்களை சந்திப்பதும், இறந்தவர்களை போய் பார்ப்பதும், இறந்தவர்களுக்காக துஆ செய்வதும், இறந்தவர்களுக்காக இஸ்திக்ஃபார் தேடுவதும் மிக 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 குறைந்து, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கே கூட இறந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறதோட நமக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு முடிஞ்சு போகுது, பினிஷ். அதுக்கு பிறகு எந்த தொடர்பும் இறந்தவர்களுக்கு நமக்கும் இல்லை. அவர்களை ஞாபகப்படுத்துவதோ நினைத்து பார்ப்பதோ, அவர்கள் நமக்கு செய்த கஷ்டங்கள், அவர்கள் நமக்காகப்பட்ட கஷ்டங்கள், இதை நினைச்சு பார்க்கிறது, எந்த தொடர்பும் இல்லாத சூழல் மாறிக்கொண்டே வருகிறது. நம்முடைய பிள்ளைகள் காலத்திலலாம் என்ன செய்வாங்கன்னு தெரியல. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க வஃபாத்தான பிறகு, நீங்கள் இறந்த பிறகு மூன்று விஷயங்கள் மட்டுமே உங்களை தொடரும். இதா மாத்தல் இன்சான் இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா. மூன்று விஷயம் மட்டும்தான் நீங்கள் இறந்த பிறகும் தொடரும். சதகத்துன் ஜாரியா, நீங்கள் செய்த நிரந்தர தர்மம். அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, நீங்கள் யாருக்காவது கல்வியை கற்றுக் கொடுத்து கொடுத்தீர்கள், அந்த கல்வியினால் அவர் அமல் செய்யும் வரை உங்களுக்கு பிரயோஜனம். அவ்வளதின் சாலிகின் எதுவுலகு, உங்களுக்காக துஆ செய்கிற குழந்தை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக மிக அரிதாகி போன ஒரு விஷயம் இந்த இறந்தவர்களுக்காக, தன்னுடைய உறவுக்காக, தன்னுடைய பெற்றோருக்காக துஆ செய்கிற குழந்தைகள் குறைந்து கொண்டே போகிறார்கள்.
வஃபாத்தானா அதோட முடிஞ்சு போச்சு. வஃபாத்தாகிறதுக்கு முன்னாடியே சொத்து பிரிக்கிறதுக்கு சண்டை வந்துருது. அப்பவே எப்ப மண்டை போடுவாருன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இறந்தாருன்னா முடிஞ்சு போச்சு, அதோட சொத்து கையில வருதா, அதோடதான் அத்தாவை நினைக்கிறது. சொத்து கைக்கு வந்த பிறகு அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் உறவுகளுக்கும் மத்தியில் என்ன உறவு இருக்கிறது என்பதே மறந்து போகிறது. அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்ன பிரயோஜனம்? ஏன் அதே துஆவை அதே விஷயத்தை இருக்கிற இடத்துல செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே? ஏன் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு போய் அங்கிருந்து தான் அல்லாஹ்ட்ட கேட்கணுமா, யா அல்லாஹ் இவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு? நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே அவங்களுக்காக துஆ செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயினுடைய கபருக்கு போய் துஆ செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க? ஏன் அங்க போய் நிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க என்றால், அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஹதீஸ் நமக்கு விளக்கம் சொல்கிறது. முஸ்லிமுடைய நூற்றி எம் இருபத்தோராவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இதா தஃபன்து மூன்னி, நான் இறந்த பிறகு என்னை நீங்கள் அடக்கம் செய்தால் ஃபஅகீமு ஹவுல கபரி, என்னுடைய கபருக்கு அருகில் கொஞ்ச நேரமாவது நில்லுங்கள். ஏன்? ஹத்தா இஸ்தனஸ பிஹும், அப்படி நீங்க கபருக்கு அருகில் நிற்கிற போது நீங்க நிக்கிறதுனால எனக்கு சில சந்தோஷங்கள் ஏற்படும். கபர்ல உள்ள இருக்கிறவருக்கு வெளியில நிக்கிறவரை உணர்வதில் அந்த உணர்ச்சியின் மூலமாக அவருக்கு சந்தோஷம் ஏற்படும். மகன் போய் அத்தாவுடைய கபரில் நின்றால் இறந்து போன அத்தா தன் மகன் வந்திருப்பதை உணர்கிறார் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. அது எப்படி உணர்வார்? அதாவது மொத்தா போயிட்டாரு. மௌத்தா போற ரூஹு வந்து போற நேரத்துக்கு மட்டும்தான். போற நேரத்துக்கு பிறகு மீண்டும் அந்த உடலுக்கு ரூஹு கொடுக்கப்பட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது நன்மைகளோ நல்லவைகளோ தீயவைகளோ. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ரூஹ் மூத்தா போனதோடு முடிஞ்சு போச்சு, இந்த உடலுக்கு எதுவும் எந்த சக்தியும் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை கபர்ல கொண்டு போய் அடக்கின பின்னாடி அதுக்கு வேதனை நடந்தா என்ன, நடக்காட்டா என்ன? அவன் கெட்டவனா இருந்தா பாம்பு கொட்டும், ஏழு பூமி வரைக்கும் கீழே போயிட்டு மேல வருவான் என்றெல்லாம் ஹதீஸ்கள் வருது. கொட்டிட்டு போகுது, வெறும் உடம்பு தானே, உயிர் இல்லாத உடம்பு தானே. எத்தனை பாம்பு கொட்டினா இதுக்கு என்ன தெரிய போகுது? பாம்பு கொட்டுறத உணர்கிற அளவுக்கு கபர்ல இருக்கிற மையத்து இருக்குன்னு தானே அதுக்கு அர்த்தம். கபர்ல மையத்தை அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த கபரில் உள்ளவன் கெட்டவனாக இருந்தால் அவனுக்கு வேதனை செய்யப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, அந்த வேதனையை அந்த உடலும் ரூஹும் உணருதா இல்லையா? உணரும் என்றால் தானே பிரயோஜனம். உணராது அப்படின்னா எவ்வளவு வேணாலும் பாவம் செஞ்சுட்டு போறது, கொட்டுறது கொட்டிட்டு போகுது, நமக்கு என்ன தெரிய போகுது?
நல்லவர்களாக இருந்தால் சொர்க்கத்து காற்றை நுகர்வார்கள், அவர்களுடைய கபர் விசாலமாயிடும், சொர்க்கத்துடைய சந்தோஷங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கல்ல. அப்ப அதை அனுபவிக்கணும்னா அவங்க அவங்க அவங்களுக்கு அந்த உணர்வு வேணும்ல, உணர்வு இருந்தா தான் அனுபவிக்க முடியும். அதனால தானே என்னவோ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புரைதா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸ்ல, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுஹும் இதா ஹரஜு இலல் மகாபிரி, கபருக்கு போனா என்ன செய்யணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். கற்றுத்தந்து சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், முஃமினான முஸ்லிமான இந்த வீட்டை உடைய கபரை உடையவர்களே, உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சலாமத் உண்டாகட்டும் என்று அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். வஇன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன், நீங்க முன்னாடி போயிட்டீங்க, இன்ஷா அல்லாஹ் பின்னாடியே நாங்க வரதான் போறோம் என்றும் சொல்லுங்கள். நஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா, எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஆஃபியத்தை கேட்கிறோம் என்றும் நீங்கள் சொல்லுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்காத மையத்துட்டு போய் சொல்லி என்ன பிரயோஜனம்? அதுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா என்ன, மண்ணு மண்ணுல போய் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா என்ன சொல்லாத, அதுதான் ஒண்ணும் கேட்காத. கேட்காத ஒரு இடத்துல போய் மண்ணுல போய் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, எதனால? நீங்க சொல்ற சலாம் அதை கேட்குது, பதில் தான் சொல்லாது. நீங்க பேசுகிற வார்த்தைகள் அந்த இறந்து போனவைகள் கேட்கிறது, செவிமடுக்கிறது, கேட்கும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நபியே இறந்து போனவரை நீங்கள் கேட்க செய்ய முடியாது. நீங்க கேட்க செய்ய முடியாது, அல்லாஹ் கேட்க செய்வான். கேட்க செய்யறது யார்? அல்லாஹ். நீங்க நினைச்சதெல்லாம் கேட்க செய்ய முடியாது, அல்லாஹ் கேட்க செய்வான். அது கேட்க, அதனால்தான் பத்ருடைய போர்க்களத்தில் கொல்லப்பட்டவர்களுடைய அந்த உடல்கள் எல்லாம் பத்ருடைய கிணற்றில், பத்ர் என்று சொல்றது கிணறு தானே, அந்த கிணற்றில் போடப்பட்ட பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றுக்குள் இருக்கிற பிணங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். இப்போ உங்களுக்கு புரிகிறதா யார் ஹக்கில் இருக்காங்க, யார் பாத்தில் இருக்கிறாங்க என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா? நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா? அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன என்பதை தெரிந்து கொண்டீர்களா? நீங்க அதிகமா இருக்கிறோம் ரொம்ப ஓவர் ஆட்டம் போட்டீங்களே, இன்னைக்கு ஹக்கு ஜெயிச்சதா இல்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்குள் போடப்பட்ட பிணங்களை பார்த்து பேசியதாக ஹதீஸ் சொல்கிறது. அப்ப அவர்கள் கேட்கிறார்கள், கேட்கிற சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. இருக்கிறது என்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது சலாத்தை தரட்டும் என்று சொல்லுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கைஃப அகூலு யா ரசூலல்லாஹ் ஃபீ ஜியாரத்தில் குபூர், நான் நபிகளாரிடத்தில் கேட்டேன். ஆயிஷா அம்மா சொல்றார், யா ரசூலல்லாஹ் கபர் ஜியாரத்துக்கு சென்றால் நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டேன். கால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னாங்க, கூலி அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ யர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅখিரீன்.
இன்னொரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்றார். சலாம் சொல்லிட்டு அந்த கபராளிகளுக்கு சொல்லுங்கள், வயர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன வல் முஸ்தஅখিரீன், முன்னால் போன, அதாவது வஃபாத்தாகி போன உங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக, முஸ்தஅখিரீன் இனி மரணமாகி வரப்போகிற எங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக, வைன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன், நிச்சயமாக நாங்களும் ஒரு நாள் வரத்தான் போகிறோம் என்கிற துஆவை ஓது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், மர்ர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி குபூரின் பில் மதீனா, மதீனாவில் உள்ள கபர்களுக்கு அருகாமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஃபஅக்பல அலைஹிம் பிவஜிஹி, போற போக்குல அப்படியே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போல, அங்கு நின்று ஃபஅக்பல அலைஹிம் பிவஜிஹி, தன்னுடைய முகத்தால் அந்த கபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோக்கினார்கள். முன்னோக்கி ஃபகால், அந்த கபராளிகளுக்கு சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் யக்ஃபிருல்லாஹு லனா வ லக்கும் அன்தும் ஸலஃபுனா வ நஹ்னு பில் அஸர். வேறொரு வார்த்தையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே விஷயத்தை சொல்கிறார்கள். கபர்வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டுமாக, யக்ஃபிருல்லாஹு லனா வ லக்கும், அல்லாஹ் எங்களையும் உங்களையும் மன்னிப்பானாக, அன்தும் ஸலஃபுனா, நீங்கள் எங்கே முந்திக் கொண்டீர்கள், வ நஹ்னு பில் அஸர், நாங்கள் உங்கள் பாட்டையிலேயே வரவிருக்கிறோம், நீங்க மௌத்தா போன மாதிரி நாங்களும் மௌத்தா போக போறோம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப அதோடு நம்முடைய காரண காரியங்கள் முடிந்து போகல, தொடர்பு தொடர்கிறது என்கிறது மார்க்கம். மாக்கள் எஸ்ஆர் ரலியல்லாஹு தஆலா சொல்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களுடைய இறந்தவர்களுக்காக நீங்கள் யாசீனை ஓதுங்கள், ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். இதை விட இன்னொன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மாலி மையத்தின் ஃபில் கபரி இல்லாக்கல் கரீக்கில் முத்தகஃபின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறந்து போன அந்த மையத்திற்கு அந்த மையத் கபர்ல எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த இறந்து போன மையத்து கபர்ல மூழ்கி கொண்டு ஒருத்த காப்பாத்து, ஒரு பெரிய கடல்ல ஒருத்த மூழ்கிறான். மூழ்கி போகக்கூடிய ஒருத்த கடல்ல மூழ்கிறவன் ஆபத்துக்காக உதவிக்காக கத்துவான்ல, என்னை காப்பாத்துங்க, என்னை எப்படியாவது யாராவது என்னை காப்பாத்துங்கன்னு ஒருத்த உதவி தேடுவான்ல. இந்த உதவி தேடக்கூடிய மூழ்கக்கூடியவனை போலதான் ஒவ்வொரு கபர்லையும் மையத்திற்கு. ரசூலுல்லாஹுடைய வார்த்தை, பைஹக்கியுடைய ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸ். முத்தகஃபிர். சரி, இப்ப கடல்ல மூழ்கக்கூடியவன் உதவி எதிர்பார்ப்பான், யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு கேட்பான். இப்ப கபூரில் இருக்கக்கூடிய இறந்து போனவர்கள் என்ன நம்மள்ட்ட கேட்கிறாங்கன்னா, என் தாவத்தன், நம்மிடமிருந்து துஆவை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். யார்கிட்ட இருந்து? தல்ஹகுஹு மின் அபி, இறந்து போனவருடைய தகப்பன் துஆ செய்யலாம். அவ் உம்மி, இறந்து போனவருடைய தாயினுடைய துஆ வருமானு எதிர்பார்ப்பான். அவ் அஹீன், தன் சகோதரன் வந்து தனக்காக துஆ செய்வானான்னு அந்த மையத்தை எதிர்பார்க்கும். அவ் சதீகின், தன்னுடைய நண்பன் தனக்காக வந்து துஆ செய்வானா என்று அந்த மையத்தை எதிர்பார்க்கும். ஃபைதா லஹிகத்துஹு, அதை எதிர்பார்ப்பது போல யாராவது வந்து அந்த மையத்துக்காக அந்த இடத்தில் நின்று யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்திடு என்று துஆ செய்தால் கானத் அஹப்ப இலைஹி மினத் துன்யா வமா ஃபீஹா, அது இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் அந்த மையத்துக்கு கொடுப்பதை விட சிறந்தது. அதுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும் அந்த மையத்துக்கு, அந்த இறந்து போன மையத்துக்கு உங்களுடைய துஆ அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏவ இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் லயுத்ஹிலு அலா அஹ்லில் குபூர் மின் துஆஇ அஹ்லில் அர்த் அம்சாலல் ஜிபால். இறந்து போய் கபருக்குள் இருக்கிற அந்த மனிதனுக்கு வெளியிலிருந்து பூமியிலிருந்து துஆ செய்வதன் காரணத்தினால், துஆவின் பிரயோஜனத்தினால் மலையை போன்ற நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இறந்து போன கபராளிக்கு தருவான். வஇன்ன ஹதியத்தல் அஹ்யா இலல் அம்வாத் இஸ்திக்ஃபாரு லஹும். உயிரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்வீட் வாங்கி போறது இல்ல, இறந்து போனவங்களுக்கும் ஹதியா கொடுக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது யார் வீட்டுக்காவது போனா ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போறோம்ல, ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போறோம், ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு போறோம், ஒரு பழங்கள் வாங்கிட்டு போறோம், ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போறோம், இப்ப அப்படி ஏதாவது கொண்டு போய் கொடுக்குறோம்ல. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ஹதியத்தல் அஹ்யா இலல் அம்வாத், உயிரோடு இருப்பவர்கள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹதியா அல் இஸ்திக்ஃபாரு லஹும், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி இஸ்திக்ஃபார் செய்வது, அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப அவங்களுக்கும் ஹதியா கொடுக்க வேண்டியது இருக்கு, அந்த இஸ்திக்ஃபார் அவர்களுக்கு போய் சேருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் இப்னு மாஜாவுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ரஜுல லதுர்ஃபஉ தரஜத்துஹு ஃபில் ஜன்னah. ஒருத்தர் இறந்து அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டுடுச்சு, அடக்கப்பட்டாச்சு. அடக்கப்பட்ட பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவருக்கு சொர்க்கத்தினுடைய பிரயோஜனங்கள் அந்த கபூர்ல அவருக்கு கிடைக்குது. சொர்க்கத்து காற்று வீசுது, அவர் பாவியா இருந்தா அவர் அவர் அவருக்கு நடந்து கொண்டிருந்த தண்டனை குறைக்கப்படுகிறது, அவருடைய தரஜாக்கள் சொர்க்கத்தில் உயர்த்தப்படும். இப்படி எல்லாம் நல்லது நடக்குது அவருக்கு. அப்படியே ஷிஃப்ட் மாறுது. ஏற்கனவே தண்டனை பெற்றுக் கொண்டவர் தண்டனை நிறுத்தப்பட்டு அவருக்கு சொர்க்கத்தில் நல்லது நடக்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த மையித்து அல்லாஹ்விடத்தில் கேட்குமாம், ஃபயகூல் அன்னஹாதா, என்ன திடீர்னு இந்த மாற்றம், இவ்வளவு நாளா நான் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருந்தேனே, திடீர்னு எனக்கு என்ன நல்லது நடக்குது என்று அந்த மையத் கேட்கும். ஃபயுகாலு, அந்த மையத்துக்கு சொல்லப்படும், பி இஸ்திக்ஃபாரி வலதிக்க லக, உலகத்தில் பூமியில் உங்களது மகன் உங்களுக்காக செய்கிற இஸ்திக்ஃபாரினால், பாவ மன்னிப்பினால் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு தண்டனை குறைக்கப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்குது. அதுதான் இந்த மாற்றத்துக்கு காரணம் என்று கபரில் இருக்கிற அந்த ஜனாசாவுக்கு சொல்லப்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இறந்தவர்களுடைய தொடர்பு இறந்ததோடு முற்று பெறல, கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்ததோட தொலைஞ்சதுன்னு நினைக்க கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். குறைஞ்சபட்சம் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸின் பிரகாரம் வாரத்தில் ஒரு முறையாவது அந்த கபரஸ்தானுக்கு போய் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்கிற வழிமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். மட்டுமல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு மனிதர் நபிகளாரிடத்தில் வந்து கேட்கிறார், இன்ன அபி மாத்த, எங்க அத்தை இறந்து போயிட்டார், இப்ப தரக்க மாலன், அவருக்கு ரொம்ப சொத்துக்கள் இருக்கு, வலம் யூசி, அதை எந்த வசியத்தும் அவர் செய்யல, எங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டோம், எடுத்தது போக ரொம்ப சொத்து அவருக்காக இருக்கிறது. ஃபஹல் யுகஃபிரு அன்ஹு அன் அத்தசத்தக அன்ஹு, இப்ப அவர் விட்டு போன அந்த சொத்திலிருந்து நான் ஏதாவது அவருக்காக சதக்கா செஞ்சா இந்த சதக்காவின் பயனால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? அவருடைய சொத்து தான், அவர் விட்டுட்டு போன சொத்து தான், நாங்க பிள்ளைங்க எல்லாம் எடுத்துக்கிட்டோம், போச்சு, எடுத்தது போக இன்னும் கொஞ்சம் மிச்சம்லாம் இருக்கு, இந்த மிச்சத்தை அவருடைய பேரிலேயே நான் ஏதாவது தான தர்மங்கள் செய்தால், சதக்கா செய்தால் அது இறந்த பிறகு அவருக்கு கஃபாராவாக, பாவ மன்னிப்பாக ஆகுமா? அவருடைய பாவங்கள் இந்த சதா, இப்ப அவர் செய்யற சதக்கா, அவர் பேர்ல நான் சதக்கா செய்யறேன், இப்ப அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் கண்டிப்பாக என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமா. இன்னொரு ரிவாயத்துல சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா சொல்றார், யா ரசூலல்லாஹ், இன்ன உம்ம சஅதின் மாத்தத், உம்மு சஅத் என்னுடைய தாய் இறந்துட்டாங்க. ஃபஐயு சதக்கத்தி அஃலல், நான் இறந்து போன என்னுடைய தாய்க்காக அதிகபட்சமா என்ன சதக்கா செஞ்சா அது பெஸ்ட், என்ன தான தர்மங்கள் செய்தால் அது நல்லது என்று ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் மாஉ, எல்லாத்துக்கும் தண்ணி கொடுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா ஃபஹஃபர பிஅரன், எனவே அவர் ஒரு கிணற்றை தோண்டினார். அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எவ்வளவு மக்கள் எவ்வளவு காலங்கள் குடித்துக் கொண்டே இருப்பார்களோ அந்த நன்மை அந்த தாய்க்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். கிணறை தோண்டிவிட்டு சொன்னார், ஹாதிஹி லி உம்மி சஅத், யா அல்லாஹ், இதிலிருந்து வருகிற எல்லா பலனையும் இறந்த உம்மு சஅதுக்கு கொடுப்பாயாக என்று துஆ செஞ்சிட்டார். முடிஞ்சு போச்சு, வக்ஃபு செஞ்சிட்டார். அந்த கிணற்றை மற்றவர்களுக்காக, இறந்து போன ஒரு நபருக்காக வக்ஃபு செய்தார். அந்த கிணற்றிலிருந்து நீர் வந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அதனுடைய பலனை உம்மு சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள்.
இப்படி ஒவ்வொன்றும் வருகிறது. நோன்பு வைக்கலாமான்னு கேட்கிறாங்க, வைங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து கேட்கிறாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்க இறக்கும் போது ஹஜ்ஜி செய்யணும்னு நிய்யத் வச்சிருந்தாங்க, ஆனா ஹஜ்ஜிக்கு முன்னாடி வஃபாத் ஆயிட்டாங்க, இப்ப என் தாய்க்கு பகரமா நான் ஹஜ்ஜி செய்யவா என்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் தாய்க்கு கடன் இருந்தால் அந்த கடனை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா, கண்டிப்பா நிறைவேற்றி தானே ஆகணும், எங்க அத்தாவுக்கு எங்க அப்பாவுடைய கடனை நான் தானே அடைக்கணும். அப்படியானால் அல்லாஹ்வுடைய கடன் மிகச்சிறந்தது. இருக்கிற மனிதனுடைய கடனையே அடைக்கணும்னு சொன்னா நான் ஹஜ்ஜி செய்வேன் நிய்யத் வச்சு ஹஜ்ஜி செய்யாம மூத்தா போனா அல்லாஹ்வுக்கு வச்ச கடன், அல்லாஹ்வுடைய கடன் ரொம்ப விசேஷமானது, அதை நிறைவேற்றித்தான் ஆகணும், உன்னுடைய தாய்க்காக ஹஜ்ஜி செய்யு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்மை விட்டு மறைந்தவர்கள், அது உறவுகளாக, தாய் தந்தையாக, பிள்ளைகளாக, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இறந்ததோடு அவர்கள் கதை முடிந்து போகவில்லை. அவர்களுக்கு இன்னும் இன்னும் நல்லவைகளை செய்வதற்கு, தான தர்மங்கள் மூலமாக நன்மைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இருக்கிற நம்மால் முடியும். அவர்களை ஜியாரத் செய்வதன் மூலமாக, அவர்கள் இடத்தில் நின்று அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அவர்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்க முடியும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் பிள்ளைகளை நம்மை ஜியாரத்து செய்யும், நமக்காக துஆ செய்யும் குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்மை விட்டும் சென்ற நம்முடைய உறவுகளுக்காக, நம்முடைய நண்பர்களுக்காக, இஸ்லாமிய ஈமானிய உறவுகளுக்காக இஸ்திக்ஃபார் கேட்கும், பாவ மன்னிப்பு கேட்கும் நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.